கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் காரணமாக 40க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்தார்கள். அவங்கள பார்வையிடுறதுக்கு இப்போ நிறைய அரசியல்வாதிகள் போயிட்டுருக்காங்க. உயிரிழந்த நபர்கள் ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி இழப்பீடு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு 50,000 ரூபாய் கொடுக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகள், அதுக்கு பின்னாடி பல கேள்விகள் இருந்துச்சு. அந்த கேள்விகள் எல்லாத்தையுமே நம்ம கேட்டிருந்தோம். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த கேள்விகளுக்கான பதில் கிடைத்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த லெவலில் நம்முடைய குழந்தைகள் சேஃபாக இந்த பூமியில், தமிழ்நாட்டில், இந்தியாவில் வளர முடியும். ஸோ கேள்விகள் கேளுங்க. அரசு அதிகாரிகள் மெத்தனமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தோன்றல் உங்களுக்கு இருந்தது என்றால் சோஷியல் மீடியாவை சரியாக பயன்படுத்துங்க. காவல்துறை அதிகாரிகள் இந்த மாதிரியான ஒரு அலட்சிய போக்கை மேற்கொள்கிறார்கள் என்றால் அங்கேயும் கண்டிப்பாக நமக்கு நீதிமன்றம் வழியாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீதிமன்றம் என்னென்ன தீர்ப்புகளை சொல்லுகிறது அப்படிங்கிற அந்த புரிதலும் நமக்குள்ளே இருக்கட்டும். நம்ம குடும்பத்தில் ஒரு குழந்தை வக்கீலாவோ இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸராகவோ மாறும்போது அந்த குழந்தை இந்த தவறுகள் செய்யாமல் இருந்தாலே சொசைட்டியில் ஒரு பெரிய சேஞ்சை நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ இப்போ நடக்கக்கூடிய தவறுகளை நாம் நல்ல விழிப்புடன் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தால் மட்டும்தான் இந்த தவறுகள் ஃப்யூச்சரில் நம்ம ஃபேமிலியிலேருந்து வராமல் நம்மளால் தடுக்க முடியும். ஆனாலும் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட இந்த ஒரு துக்க சம்பவம் அப்படின்னு சொல்லும்போது அந்த 21 நபர்களையும் ஒன்றாக தீயிட்டக்கூடிய அந்த வீடியோ, அதுவும் ட்ரோன் ஷாட் எடுத்துலாம் நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே வெளியிட்டார்கள். அந்த நேரத்தில் கூட அந்த ஒட்டுமொத்தமான எல்லாரும் அழுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, நாம் அழும்போது இயற்கையும் சேர்ந்து அழுவும் அப்படின்னு சொல்கிற அந்த மழை பெய்ததும் அதன் பிறகு இரவு நேரங்களில் தான் அவங்களுடைய உடல் தகனம் செய்யப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதே மாதிரி நிறைய செய்திகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி கேப் இருந்தது உண்மைதான். அதே மாதிரி 22, 23, 24 அப்படிங்கிறது ஒரு கேப் வரும். அதன் பிறகு Tamil Vidhai அஸ் யூஷுவலாக டெய்லி எந்த டைமில் உங்களுக்கு வீடியோ வருமோ அந்த டைமில் வீடியோ வந்திருக்கும். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தா ஹீட் வேவ் தான். ஹீட் வேவ் பற்றி நம்ம அதிகமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஏன் ஹீட் வேவ் உருவாகுது, ஹீட் வேவுக்கான காரணம் என்ன, லானினாவாக இருக்கட்டும் எல்னினோவாக இருக்கட்டும் இப்படின்னு சொல்கிற பல விஷயங்கள் டிபி ட்ரூப்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த தெரிந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறத விட ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அது எல்லாமே. ஸோ இந்த ஹீட் வேவ் இந்தியாவை மட்டும்தான் பாதித்திருக்கிறதா என்று கேட்டால் கிடையாது. உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே இந்த ஹீட் வேவ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேமை ப்ளே பண்ணிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக சவுதி அரேபியா ஹஜ் பயணம் அப்படின்னு சொல்லுவோம்ல, புனித யாத்திரை அப்படின்னு சொல்லும்போது அதில் 1000க்கும் அதிகமான மனிதர்கள் இறந்திருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹீட் வேவ் தான் காரணம். ஸோ அந்த ஹீட் வேவ், அந்த ஹீட்டு தாங்க முடியாமல் அவங்க இறந்துட்டாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொடூரம் அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியாவிலேருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்லுகின்றன. இதே மாதிரி பல இடங்களிலும் ஹீட் வேவ் அதனுடைய வேலையை காண்பித்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நைரோபிலேருந்து ஒரு செய்தி. போலீஸ் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் டியர் கேஸாக இருக்கட்டும், அடுத்தா வாட்டர் கேனானாக இருக்கட்டும், ஆன்டி டாக்ஸ் ப்ரொடெஸ்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட் நடந்துச்சு. அந்த ப்ரொடெஸ்ட்டில் நிறைய பேர் பங்கெடுத்தார்கள். எப்படி டேக்ஸ் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது எல்லா ஏரியாலையும் பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி நைரோபிலையும் பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. அதை அங்கே இருக்கக்கூடிய அந்த போராட்டக்காரர்களை கலைந்து செல்வதற்காகத்தான் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக டச்சினுடைய பிரைம் மினிஸ்டர் தான். இந்த டச்சினுடைய பிரைம் மினிஸ்டர் மார்க் ரூட் அவர்கள் அடுத்த நாட்டோவினுடைய செக்ரட்டரி ஜெனரலாக மாறுகிறார் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ டச் பிரைம் மினிஸ்டர் நாட்டோவினுடைய செக்ரட்டரி ஜெனரலா அப்படிங்கிற கேள்விக்கு விடை கிடைத்து விட்டது. சவுத் கொரியா நார்த் கொரியா அப்படிங்கிற சண்டை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் வடகொரியா பக்கம் புட்டின் அவர்கள் போயிட்டு வந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லும்போதே மேற்குலக நாடுகள் சும்மா பயந்து நடுங்கினாங்க. என்னதோ ஒரு பெரிய டீலெல்லாம் இரண்டு நாடுகளும் சேர்ந்து கையெழுத்து போட்டிருக்காங்க, பெரிய சம்பவம் தான் செய்ய போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் தென்கொரியா இப்போ சொல்கிறாங்க, உக்ரைனுக்கு நம்ம உதவிகள் நிறைய பேர் செய்யாமல் இருக்காங்க, ஆயுதங்களெல்லாம் கொடுத்துருக்க வேண்டும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அதை சொல்கிறாங்கங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல. எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஃபார்முலா தான். ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய நட்பு அப்படிங்கிறத நேராக அவங்க எது கூட பார்க்குறாங்க, உக்ரைனுக்கு அவங்க எதிரியாக இருக்காங்க. ஸோ உக்ரைனுக்கு தேவையான உதவிகள் செய்யப்பட வேண்டும். அப்படின்னா தான் ரஷ்யா மற்றும் வடகொரியாவினுடைய அந்த நட்பில் ஒரு விரிசலோ இல்லாட்டி ஒரு பிரச்சனையோ ஏற்படுத்த முடியும். ஸோ தென்கொரியாவினுடைய இந்த திட்டம் நல்லா தான் இருக்குது. பட் எக்ஸிக்யூட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நாட்டோவினுடைய நாடுகள் இன்னைக்கு ஒரு பெரிய மீட்டிங்கை கூட்டியிருக்காங்க. நியூக்ளியர் வெப்பன், அதிகமான நியூக்ளியர் வெப்பனை டிப்ளாய் பண்ணுறதுக்கான ஒரு மீட்டிங்காக தான் இந்த மீட்டிங் பார்க்கப்படுகிறது. So NATO nuclear weapon meeting அப்படிலாம் சொல்லும்போது வித்தியாசமாக இருக்குல்ல. உலக அரசியலில் ஒரு குட்டி சேஞ்ச் அப்படிங்கிறது உருவாகி இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக வடகொரியா புட்டின் அப்படின்னு சொல்கிற இந்த சந்திப்பு நடந்ததுக்கு பிறகு அணு ஆயுதத்துக்கான பேச்சுக்கள், அணு ஆயுதத்தை எப்படி நம்ம டினோட் பண்ணலாம், அணு ஆயுதத்தை எந்த வகையில் பயன்படுத்தலாம், அது டாக்டிக்கலாக இருக்கட்டும் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும் இப்படின்னு சொல்கிற பல விஷயங்களும் இப்போது நாட்டோ நாடுகளால் டிஸ்கஸ் செய்யப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. F-35 விமானம், இந்த F-35 விமானத்தை இந்தியாவுக்கு விற்க வேண்டிய தருணம் வந்துவிட்டதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நிறைய ஊடகங்களை இது ஒரு செய்தியாகவே வந்தது. அப்போ F-35 அப்படின்னு சொல்லும்போது F-16 உக்ரைனுக்கும் துருக்கிக்கும், அப்போ F-35 இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்கமாக ரஷ்யா கோவித்துக் கொள்வார்களா, இல்லை இப்போ ரஃபேல் விமானம்லாம் நம்ம வாங்கியிருக்கோமே அப்படின்னு சொல்கிற பல கேள்விகளும் இந்தியாவினுடைய இராணுவத்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக B-2 stealth பாம்பர், சீனாவினுடைய பேக்யார்டில் இன்றைக்கி அதனுடைய ரிஹர்சல், அவங்க ட்ரைனிங் எடுப்பாங்கல்ல, B-2 strategic பாம்பினுடைய ட்ரைனிங் எங்கே எடுக்கப்படுது? சீனாவினுடைய அருகாமையில், சீனா எல்லையோரமாக அமெரிக்காவால் அது செய்யப்பட்டது என்பது இப்போது சீனாவுக்கு பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாக இந்த பிரச்சனையெல்லாம் சீனா தானே செய்வாங்க. எங்கேயாவது தைவான் கிட்ட, தைவானுடைய எல்லையோரமாக நாங்கள் இராணுவ ட்ரில் செய்கிறோம், நீங்கள் தள்ளி போங்கப்பா அப்படின்னு சொல்லி தைவானுக்கு ஒரு எச்சரிக்கையெல்லாம் கொடுத்து அவங்க இராணுவ ட்ரில் ஈடுபடுவாங்க. அதே மாதிரியான ஒரு ட்ரில்லாக கூட இது இருக்கலாம் அல்லவா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் கிடையாது. அடுத்ததாக கெவி. இந்த கெவி அப்படிங்கிற நிறுவனத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துருக்கோம். அதுவும் கொரோனா வைரஸ் வந்தபோது அந்த கெவி, அதை சார்ந்து இருக்கக்கூடிய உலக அரசியல், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கான்ஸ்பிரசி தியரி அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதே கெவி அமைப்பு இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 9 பில்லியன் அமெரிக்க டாலர் எங்களுக்கு தேவை. ஏன் கெவி அமைப்பு உனக்கு 9 பில்லியன் அமெரிக்க டாலர் தேவை அப்படின்னு கேட்டால், எஸ், இந்த வேர்ல்டு புவரஸ்ட் சில்ட்ரன்ஸ் இருக்காங்கல்ல, உண்மையிலேயே ஏழ்மையான நாடுகள், அந்த ஏழ்மையான நாடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு வேக்சின் அப்படிங்கிறது கொடுக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தொகை செலவாகும். அந்த தொகை தான் 9 பில்லியன் அமெரிக்க டாலர். அதை எங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டிங்கன்னா நாங்கள் அந்த குழந்தைகளுக்கு தேவையான வேக்சினை போட தயாராக இருக்கிறோம். அந்த கேப் தான் 9 பில்லியன் அமெரிக்க டாலர். ஸோ 9 பில்லியன் கிடைச்சிருச்சுன்னா எல்லா குழந்தைகளும், அதுவும் ஏழ்மையான நாடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வேக்சின் அப்படிங்கிறது போடப்படும் என்பது இப்போது கெவி அமைப்பினுடைய ஒரு செய்தியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. சீனா, ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டு நாடுகளும் பேசிக்கொண்டார்கள். எதை பற்றி? ரொம்ப பெரிய அளவில் இந்த உலகமே, இந்த பூமியே உஷ்ணமாகிறது, ஸோ அதற்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் டிஸ்கஸ் செய்ய போவதாக செய்திகள் வெளியானது. அது இப்போது நடக்க ஆரம்பித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 6 மில்லியன் 60 லட்சம் பாலஸ்தீனியர்கள் அப்படிங்கிறவங்க இந்த நக்பாக்கு பிறகு வெவ்வேறு இடங்களிலும் வெவ்வேறு நாடுகளில் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் என்கிற தகவலை பாலஸ்தீன் அத்தாரிட்டி இன்று செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ 60 லட்சம் மனிதர்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்களே பார்த்துக்கோங்க, இப்போ எவ்வளவு மனிதர்கள் அவங்களுடைய வீடு, உறவு, அவங்களுடைய நட்பு வட்டாரங்கள், பிறந்த இடம் இதை விட்டு வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஆப்பிரிக்கா லீடர்ஸ் மற்றும் பிரான்சினுடைய மேக்ரோன் அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் ஆப்பிரிக்காவில் வேக்சின் அப்படிங்கிற பிரச்சனையே வரக்கூடாது, வேக்சின் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற உறுதியை எடுத்து நாங்கள் அதை செயல்முறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எகெயின் அண்ட் எகெயின் வேக்சின் அப்படிங்கிறது இப்போது புதுசாக இல்லை மறுபடியும் பேச்சுக்கள் அடிப்படுது, செய்திகள்லையும் அடிப்படுது. என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் உற்று கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி, நார்த் கொரியா மற்றும் ரஷ்யாவினுடைய பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது மேற்குலக நாடுகளுக்கு எதிராக அந்த இரண்டு நாடுகள் கொடுத்திருக்கும் சாவு மணி தான், கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோங்கப்பா அப்படிங்கிற தகவலை கொடுத்திருக்காங்க. அடுத்ததாக வந்திருக்கக்கூடியது அக்டோபர் 7 அட்டாக் அப்படிங்கிறது. ஸோ இஸ்ரேலில் நடந்த அந்த அட்டாக், ஹமாஸ் அந்த அட்டாக்கை நடத்தியிருந்தாலும் அது எந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு தெரிந்திருந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இஸ்ரேலுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சடனாக இஸ்ரேல் அதை தெரியவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஒருவேளை அது இஸ்ரேலுக்கு தெரிந்திருக்குமோ அப்படிங்கிற யூகங்களின் அடிப்படையிலும் இப்போது நிறைய பேர் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேலினுடைய ஒரு கப்பல், இஸ்ரேலுக்கு உதவக்கூடிய ஒரு கப்பலை இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தீக்கரையாக்கி இருக்கிறது ஹூத்தி அமைப்பு. ஒரு பல டன் நிலக்கரி அப்படிங்கிறது அந்த கப்பலுடன் எரிந்து நாசமானது அப்படின்னும், இதனால் ஹூத்திக்கு எதிராக மேற்குலக நாடுகள் குறிப்பாக அமெரிக்கா மற்றும் யூகேயினுடைய அடுத்த கட்ட தாக்குதல் இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மெக்சிகோவில் ஹீட் வேவ் காரணமாக 125 மனிதர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சி தகவல் மெக்சிகோ அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் போரில் மறுபடியும் ரஷ்யா அவங்களுடைய அட்வான்ஸ்மெண்ட் லெவலில் போயிட்டே இருக்காங்க அப்படின்னும், சின்ன சின்ன தடங்களை மட்டும்தான் உக்ரைனால செய்ய முடிகிறது என்றும் ரஷ்யாவினுடைய தொடர் வெற்றி இப்போது பதிவு செய்யப்பட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஸோ கடைசியாக ஒரு ப்ராடக்ட், வேறு எதுவுமே இல்லை, piano with button xylophone. Yeah, xylophone with piano and button.
நல்ல ஒரு ஐட்டம். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளஸ் ரெண்டு அந்த அடிக்கிறதுக்கான ட்ரம் ஸ்டிக்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் 245. நம்ம வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, அந்த குழந்தைகளுக்கு மியூசிக்கல் ஓரியன்டாக கலர் லேர்ன் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி அவங்களுடைய மோட்டார் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கும் இந்த ஒரு டாய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 245க்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. Superb quality, made in India தான். சூப்பர்ப் குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சைலோஃபோனாக இருக்கட்டும், அவங்களுடைய மியூசிக் க்ரியேட்டிவிட்டியாக இருக்கட்டும், அதுக்கு அந்த குவாலிட்டி உங்களுக்கு அந்த சவுண்ட்லேருந்தே தெரியும். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க kidsbestie.com போங்க, கீழே அதுக்கான லிங்க் அப்படிங்கிறது இருக்குது. 245க்கு வாங்கிக்கோங்க. லிமிட்டெட் குவான்டிட்டி தான், 1000லாம் நம்மளால் ஸ்டாக் வைக்க முடியாது. ஜஸ்ட் ஒரு I think ஒரு 120 to 200 pieces இருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.